மோடியின் குடும்பம் என்பது ED, IT, CBI தான் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒன்றிய பாஜக அரசு மீதும் மோடி மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சி தலைவர்கள் 25 பேரில் 20 பேர் மீதான ஊழல் வழக்குகளில் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் 3 பேர் மீதான வழக்குகள் மொத்தமாக முடித்தே வைக்கப்பட்டு விட்டன என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மோடியின் மீது வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் பற்றிய முழு தகவல்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் மோடியின் குடும்பம் என்பது ED, IT, CBI தான் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதாவது மோடியின் குடும்பம் என்பது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ தான் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அந்த பதிவில் பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சி தலைவர்களில் 20 பேரில் 25 பேரில் 20 பேர் மீதான ஊழல் வழக்குகள் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன என்றும், மேலும் 3 பேரான வழக்குகள் மொத்தமாக முடித்தே வைக்கப்பட்டு விட்டன என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டு பாஜக ஆட்சி என்பது இந்தியாவின் உயர் விசாரணை அமைப்புகள் இவ்வளவு இழிவான நிலைக்கு கொண்டு வந்து திருத்தி இருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பேசா நா இரண்டுடையாய் போற்றி என பேரறிஞர் அண்ணா சொன்னது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, ஊழல்வாதிகளை எல்லாம் கட்சியில் இணைத்து உத்தமர்கள் ஆக்கிவிட்டு ஊழலை ஒழிப்போம் என்று கூசாமல் புழுகும் பிரதமருக்கு நன்றாகவே பொருந்துகிறது என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இறுதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் மோடியின் குடும்பம் என்பது ED, IT, CBI தான் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.